Hello everyone, welcome to jechu's Hindi Learning. Namaste. Today's video அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள், நாம் தினமும் பயன்படுத்தும் basic Hindi words. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் உங்களுடைய. உங்களுடைய அப்படின்னா ஹிந்தியில் ஆப்கா. ஆ இப் கா, ஆப்கா. நெக்ஸ்ட் ஒன் யாருடைய. யாருடைய அப்படின்னா ஹிந்தியில் கிஸ்கா. கி இஸ் கா, கிஸ்கா. யாருடைய, கிஸ்கா. நெக்ஸ்ட் ஒன் உங்களுக்கு. உங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ. ஆ இப் கோ, ஆப்கோ. உங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ. நெக்ஸ்ட் ஒன் என்னுடைய. என்னுடைய அப்படின்னா ஹிந்தியில் மேரா. மே ரா, மேரா. மேரா அப்படின்னா என்னுடைய, என்னுடையது. ஸோ மேரா. நெக்ஸ்ட் ஒன் நம்முடைய. என்னுடைய அப்படின்னா மேரா. நம்முடைய அப்படின்னா ஹமாரா. ஹா மா ரா, ஹமாரா. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. என்னுடையனா மேரா, நம்முடையனா ஹமாரா. நமக்கு அப்படின்னா ஹம்கோ. நமக்கு அப்படின்னா ஹம்கோ. ஹா இம் கோ, ஹம்கோ. நமக்கு அப்படின்னா ஹம்கோ. நெக்ஸ்ட் ஒன் இவனுடைய. இவனுடைய அப்படின்னா இன்கா. இ இன் கா, இன்கா. இவனுடைய அப்படின்னா இன்கா, இன்கா. நெக்ஸ்ட் ஒன் அவனுடைய. இவனுடைய அப்படின்னா இன்கா, அவனுடைய அப்படின்னா உன்கா. உ இன் கா, உன்கா. அவனுடைய அப்படின்னா உன்கா. நெக்ஸ்ட் ஒன் இவளுடைய. இவளுடைய அப்படின்னா இன்கி. இவனுடைய அப்படின்னா இன்கான்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இவளுடைய அப்படின்னா இன்கி. இ இன் கி, இன்கி. நெக்ஸ்ட் ஒன் அவளுடைய உன்கி. உ இன் கி, உன்கி. டோட்டலாக இன்றைக்கி வீடியோவில் 10 பேசிக் வேர்ட்ஸ் பார்த்தோம். இந்த பேசிக் வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தும் மிக முக்கியமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தெரிஞ்சாதான் நீங்கள் ஹிந்தி வந்து ரொம்ப ஃப்ளூயன்சியாக பேச முடியும். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போகிற நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். Subscribe our channel jechu's Hindi Learning. Thank you for வாட்சிங்.